உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்துள்ளீர். ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் முதல் வாரம். புனித தேவசகாயம் மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. இயேசு தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று மக்கள் திகைப்புக்குள்ளாகி இயேசுவை கவனிக்க தொடங்குகிறார்கள். இயேசுவின் அதிகாரத்தை குறித்து திருமுழுக்கு யோவான், விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்கிறார். எனவே இயேசுவின் அதிகாரம் என்பது விண்ணிலிருந்து தரப்பட்டது எனவும், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட உரிமை வாழ்விழந்தவரின் நலனுக்காகவே என்பதையும் நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். தீய ஆவியையும் தீய ஆவிக்குரிய செயல்களையும் ஆண்டவர் இவ்வுலகிலிருந்து வேறறுக்கவே வந்தார் என்பதை தீய ஆவி பிடித்தவரை குணமாக்குதலிலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே தீய ஆவியின் மீது அதிகாரம் கொண்டிருக்கும் இயேசுவை நாம் இறுக பற்றிக் கொள்வோம்.